இந்த சூதாட்டம் தியூதம் என்பது கலிபுருஷன் வாழக்கூடிய பத்து இடங்களுக்குள்ளே ஒன்றாக சொல்லப்படுகிறது. பாகவத புராணத்தினுடைய முதல் ஸ்கந்தம். அதுல பரீட்சித் மகாராஜா, அதாவது அபிமன்யுவனுடைய மகன், அவன்தான் ஆட்சி செய்து வருகிறான். அப்பதான் கலியுகம் துவங்குகிறது. துவாபர யுகத்தின் இறுதியில் கண்ணன் புறப்பட்டு செல்லுகிறார். அப்ப அபிமன்யுவெல்லாம் கிடையாது. யுதிஷ்டிரன் புறப்பட்டு ஸ்வர்க்கத்துக்கு போக முயலும் போது பரீட்சித்துக்குத்தான் பட்டம் கட்டிவிட்டு புறப்படுகிறார்கள். அந்த பரீட்சித்தின் காலத்துல தான் கலியுகம் மெதுவா தொடங்குகிறது. அப்ப கலிபுருஷனை ஒரு முறை பரீட்சித்து சந்திக்கிறான். தர்ம தேவதை, இந்த பூமி தாய், ரெண்டு பேரும் ஒரு ஆண் பசுவாகவும் பெண் பசுவாகவும் வடிவெடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த ஆண் பசுவுக்கு மூணு காலை காணும், ஒரே ஒரு கால் தான் இருந்தது. தர்மம் தான் அந்த பசு, அந்த ஆண் பசு. அந்த மாட்டுக்கு நாலு கால்கள், சத்தியம், சௌச்சம், தானம், தபஸு என்று நாலு கால்கள் உண்டு. அதுல ஒவ்வொரு யுகம் முடிய முடிய ஒவ்வொரு கால் குறைஞ்சுட்டே வருமா. கலியுகத்தின் இறுதியில நாலு காலுமே அந்த தர்மத்துக்கு போயிடுமாம். அப்ப பகவான் வந்து திரும்ப அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். அப்ப இப்ப மூணு கால் போயிடுத்து ஒரு கால் தான் இருக்கு. பக்கத்துல பெண் பசு பூமி தாய் அழுது கொண்டிருக்கிறாள். கலிபுருஷன் பெரிய கோரமான வடிவத்தோடு அந்த தர்ம தேவதையை அடித்து கொண்டிருந்தான். இதை பார்த்த உடனே பரீட்சித்து வியந்து போய் பக்கத்துல வந்து கலிபுருஷனை தள்ளிவிட்டு, இப்பவே உன்னை கொல்லப் போகிறேன், நீ இனிமேல் பூமியில் யாரையும் துன்புறுத்தக்கூடாது, கலியுகமே இல்லாமல் அழித்து விடுகிறேன்னு சொன்னார். அப்ப கலி சொன்னா, இது நியாயமே கிடையாது, என்னையும் பகவான் தான் சிருஷ்டித்திருக்கிறார், நாலு யுகம் வர வேண்டும் என்பது அவருடைய நியதி. அப்ப நான் இருப்பதற்கு ஏதாவது இடங்களை நீ ஒதுக்கி கொடு, அந்த இடங்களில் மட்டும் நான் வாழ்ந்து கொள்ளுகிறேன். உன்னுடைய மக்கள் அந்த இடத்துக்கு வராமல் இருந்தால் நான் அவர்களை பாதிக்க மாட்டேன், அந்த இடங்களுக்கு வந்தால் அவர்களை நான் துன்புறுத்துவேன் என்று கலிபுருஷன் சொல்லுகிறார். சரின்னு முதல்ல ஒரு நாலு இடங்களை கொடுத்தார். தியூதம், பானம், ஸ்திரியஹா, சூனா, எத்திர அதர்ம அதர்ம சதுர்விதா. முதல் நாளுக்குள்ள முதல் இடமே தியூதம், சூதாட்டம் செய்யப்படும் இடம். பானம் கள்ளு குடிக்கும் இடம், ஸ்திரியஹா பெண்களை போகப் பொருளாக பார்த்து பயன்படுத்தும் இடம், சூனா பிராணிகளை வதைக்கும் இடம், கொல்லும் ஹிம்சை செய்யும் இடம். இந்த நாலு இடங்களும் தான் கலிபுருஷன் இருப்பதற்கான இடங்கள் என்று பரீட்சித்து கொடுக்கிறார். கலி அதை வாங்கிட்டார். சரி, ஆனா நாலு எப்படி போறோம், எனக்கு இன்னும் கொஞ்சம் இடம் வேண்டும்னு கேட்டார். ஐந்தாவதாக ஒரு இடத்தை கொடுத்தாராம். எல்லாரையும் மனதை திடைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஜாதரூபம். ஜாதரூபம்னா தங்கம்னு அர்த்தம்.
தங்கம் எங்க ரொம்ப அதிகமா சேர்றதோ அந்த இடத்துல கலிபுருஷன் இருப்பான். பரீட்சித்து சொன்னது, அடியேன் எதையும் புதுசா சொல்லவே இல்லை. பரீட்சித்து கொடுத்த ஐந்தாவது இடம் தங்கம். சரி, இதுவும் போராது, எனக்கு இன்னொரு அஞ்சு இடம் வேண்டும்னு கலிபுருஷன் கேட்கிறார். அப்ப சொல்றார், ததஹா அனிருத்தம் மதம் காமம் ரஜஹா வைரம் ச பஞ்சமம். அதுக்கு மேல காமம், பேராசை இருக்கும் இடம், ரஜஹா மற்றவர்களை கெடுக்கும் பொறாமை இருக்கும் இடம், வைரம் பகைமை இருக்கும் இடம், அனிருத்தம் பொய் இருக்கும் இடம், மதம் கர்வம் அகங்காரம் இருக்கும் இடம். இந்த ஐந்தையும் உனக்காக கொடுக்கிறேன். இந்த பத்து இடங்களில் மட்டும்தான் நீ இருக்கலாம். என் மக்கள் அங்கு வராமல் நான் பார்த்து கொள்ளுகிறேன். அங்கு வந்தவர்களுக்கு நீ பிடித்து கொள்ளலாம் என்று கலிபுருஷனுக்கு பரீட்சித்து ஆணையிடுகிறார். அது எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த பத்து இடங்களுக்குள்ள முதல் சொல்லப்பட்ட இடமே தியூதம் என்கிற சூதாட்டம். அதனால தான் விதுரர் கஷ்டப்பட்டு இந்த சூதாட்டம் வேண்டாம் வேண்டாம்னு பல முறை சொல்லி பார்த்தார். நடுவில் ஆடிக்கொண்டிருக்கும் போதே எழுந்து யாரும் கேட்கவில்லை. சரின்னு தொடர்ந்து சூதாட்டம் நடந்தது. முதல்ல நகுலன், சகதேவன், பீமசேனன், அர்ஜுனன் நாலு பேரையும் வைத்து தோத்து போனான் யுதிஷ்டிரன். தன்னையே வைத்து ஆடினான், மறுபடியும் தோத்து போனான். இனிமே எனக்கு எதுவுமே இல்லையே, எப்படி ஆட்டத்தை தொடர்வதுன்னு யுதிஷ்டிரன் கேட்கிறார். அப்ப சொல்லுகிறார் சகுனி, அஸ்தி தேவை பிரியாராஜன் கிலஹ ஏகோ அபராஜிதா பணஸ்வ கிருஷ்ணாம் பாஞ்சாலீம் தயா ஆத்மானம் புனர்ஜய. உனக்கு வேணுமா, இப்போ ஒரு அழகான ஒரு வாய்ப்பு உனக்கு தருகிறேன். நீ பாஞ்சாலி இன்னும் நாங்கள் ஜெயிக்கவில்லையே, அவளை வைத்து சூதாட்டத்தை ஆடு. நீ ஜெயித்தால் என்றால் நீ இழந்த அனைத்தையும் திரும்ப கொடுத்துட்றேங்கிற. இப்படித்தான் பிடிச்சி இழுப்பா போல் இருக்கு. போனது போச்சுன்னு வெளியில வந்தாலான்னு சரி, இல்லை எல்லாத்தையும் ஒரே ஆட்டத்துல திரும்ப மீட்டுடலாம்னால் இவனுக்கோ அதில் இருக்கிற ஆசை போகவில்லை. அனைத்தையும் இழந்தாலும் இன்னும் ஆடணுங்கிற ஆசை யுதிஷ்டிரனுக்கு போகவில்லை. அதனால சரி மீட்டு விடலாமோ என்று அவளையும் வைத்து ஆடினான். திருதராஷ்டிரஸ்து தம் ஹிருஷ்டா பர்யபிருச்சத் புனஃ புனஹ கிம் ஜிதம் கிம் ஜிதம் இதி ஹியாகாரம் நாபியரக்ஷத. வியாசர் ரொம்ப அழகா தெரிவிக்கிறார். இவன் பாஞ்சாலியை வைத்து ஆடின உடனே சூதாட்டம் இவர் பகடையை உருட்டி சகுனி கீழே போடுறார். போட்ட உடனே ஜிதம் வெற்றி அப்படின்னு கத்தினாளாம். சபை முழுக்க இருந்தவர்களெல்லாம் ஐயோ ஐயோன்னு கத்தினார்கள். திக்காரம், இப்படியா செய்வான்னு அவனை வைதார்கள். இத்தனை பேருக்கு நடுவுல ஒத்தருக்கு மட்டும் ரொம்ப ஆர்வம். திருதராஷ்டிரன் மட்டும் பக்கத்துல இருக்கிற விதுரனை பார்த்து, என்னாச்சு என்னாச்சு, ஜெயிச்சாளா இல்லையான்னு இவர் மட்டும் கேட்டிருக்காராம். திருதராஷ்டிரத்து தம் ஹிருஷ்டா, ஆனந்தத்தோடு என்ன நடந்தது, திரௌபதியை ஜெயித்தார்களா ஜெயித்தார்களா என்று தன்னுடைய உள்ளூர் இருக்கிற வக்கரத்தை மறைக்க முடியாமல் அது வெளிப்பட்டு அருகிலிருந்தவர்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தான் என்று திருதராஷ்டிரரை பற்றி சொல்லுகிறார். அப்ப அவனுடைய நிலை கொஞ்சம் ரெண்டும் கட்டா நிலை தான். விதுரர் முதலிலிருந்தே சொல்லும் போது துரியோதனனுக்கு உபதேசம் பண்ணி அவனை திருத்த முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப முதலிலிருந்தே துரோணரோ பீஷ்மரோ விதுரரோ உபதேசித்தது திருதராஷ்டிரனுக்கு, உன்னுடைய ஆட்சி காலத்துல இப்படி ஒரு தவறு நடக்கக்கூடாது, இந்த குலத்துக்கு நாட்டுப்பெண்ணான திரௌபதிக்கு இப்படி ஒரு தவறு நடக்கக்கூடாது, சூதாட்டமே நடக்கக்கூடாது, உன் மகனை நீதான் அடக்க வேண்டும், நாளைக்கு நீதான் அரசன், கேள்வி உன்னிடத்துலதான் வரும், அவன் ஒன்றும் அரசன் கிடையாது, அவன் என்ன ஆசைப்படி என்ன செய்தாலும் யாரும் தவறு சொல்ல முடியாது, உனக்குத்தான் அவப்பெயர் ஏற்படும்னு சொல்லுகிறார். அவர் ஒரே வார்த்தையில கைவிரிச்சுட்டார். எல்லாம் தெரியறது, என் பிள்ளை கேட்டா என்னால மறுக்க முடியல, அதெல்லாம் தெய்வத்தின் சங்கல்பம் விதுரா, எப்படி தெய்வம் எதிர்பார்க்கிறாரோ நடக்கட்டும், நீ சூதாட்டத்தை நடக்க விடுன்னு திருதராஷ்டிரன் சொல்லி விடுகிறார். எங்க வேணுமோ ரொம்ப ஆஸ்திக நாட்டம் பேசி அதெல்லாம் தெய்வத்தின் சங்கல்பம் படி நடக்க வேண்டியது நடக்கும்னு தள்ளி விட்டுருவார். எங்க தனக்கு ஏதானு வேண்டுமோ, தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யூத்சவா மாமகாஃப் பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சய, முதல் ஸ்லோகத்திலேயே தனக்கிருந்த பக்ஷபாத்தத்தை தெளிவுபடுத்தி விடுகிறான் திருதராஷ்டிரன். என்னுடையவர்களும் பாண்டுபுத்திரர்களும் குருக்ஷேத்திரத்துல என்ன செய்கிறார்கள்னு கேள்வி. என்ன சொல்லியிருக்கணும்? நியாயமானா துரியோதனன் முதலானவர்களும் யுதிஷ்டிரன் முதலானவர்களும் என்ன செய்கிறார்கள்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? ஐயோ, ரெண்டு பேருமே எனக்கு பிள்ளைகளை போலத்தான், பாண்டு பிள்ளையா இருந்தான்னா என் பிள்ளையா இருந்தான்னு, என் பிள்ளைகள் எல்லாம் போய் சேர்ந்தார்களே, என்ன நடந்ததுன்னா அது கேள்வி கேட்டிருக்க வேண்டும். அது என்ன மாமக்காக பாண்டவாச்சைவ, என் மகன்களும் பாண்டுபுத்திரர்களும் என்ன செய்தார்கள் என்கிற பேதம் அவனுக்கு உள்ளூர மனசுல இருக்கு. அதுக்கு மேல ஒரு சபல புத்தி, திரௌபதியை ஜெயித்தார்களான் இவன் மட்டும் தனியாக கேட்டுக்கொண்டிருந்தான். அரசவை முழுவதும் அவர்களை திக்காரம் பண்ணி வசவு பாடியது. துரு துரியோதனனுக்கு ஆனந்தம். உடனே அங்கிருந்த ஒரு சேவகன், அந்த சேவகனை அனுப்பி நீ திரௌபதியை சபைக்கு அழைத்து வா என்று சொல்லுகிறான். அவன் போன உடனே சபையில என்ன நடந்ததுன்னு திரௌபதி கேட்கிறா. உன்னையும் வைத்து யுதிஷ்டிரன் தோற்று விட்டான் என்று சொன்ன உடனே அவ ஒரு கேள்வி கேட்கிறா. முதலில் தன்னை பணயமாக வைத்து தோற்றானா, முதலில் என்னை பணயமாக வைத்து தோற்றானா? இதுல எப்படி பண்ணியிருந்தா என்ன, தோத்தது தோத்ததுதான் என்னால் முதலில் அவன் தன்னை தோற்றிருந்தால் அவனுக்கு நான் சொந்தமே கிடையாது. அவன் எப்ப தன்னை தோற்று விட்டானோ அவனுக்கு சொத்து உரிமையே கிடையாது. அப்ப நான் அவன் சொத்தே இல்லையே, என்னை வச்சு ஆடவே முடியாது. சாஸ்திரங்கள் சொல்லும்போது மனைவியோ மகளோ நாம சொல்றதுக்கு கன்னிகா தானம், நாம பாணிகிரகண தானம்னு சொல்றோமே தவிர உண்மையா பெண்ணை தானம் எல்லாம் பண்ண முடியாதான். ஒரு ஜீவாத்மாவுக்கு இன்னொரு ஜீவாத்மா சொத்துன்னு சாஸ்திரம் ஒத்துக்கொள்வதே கிடையாது. அப்ப என்னமோ ஒரு பொருள் இருக்கிற மாதிரி தானமெல்லாம் பெண்ணை செய்ய முடியாது, மனைவியை செய்ய முடியாது. அப்ப இதை வச்சு ஆடுவதற்கான உரிமையே யுதிஷ்டிரனுக்கு கிடையாது. அவன் தோற்காத போது என்னை வச்சு ஆடிருந்தாலான தோத்திருக்கலாம்னு வச்சுக்கலாம். அவன் தோற்ற பிறகு அவனுக்கு சொத்தி உரிமையே இல்லாத போது தாசனான பிறகு என்னை வைத்து எப்படி ஆட முடியும்? அதனால் இது செல்லாது, நான் வரமாட்டேன், நீ போய் பெரியவர்கள்ட்ட இதுக்கு பதில வாங்கிட்டு வா வரேன் அப்படின்னு திரௌபதி அந்த சேவகனிடம் சொல்லி விடுகிறாள். சேவகன் திரும்ப வந்து ராஜசபையில் அந்த கேள்வியை கேட்கிறான். துரியோதனுக்கு கோபம், இது என்னது வரான்னு சொன்னா வராம அங்கிருந்து கேள்விகள் எல்லாம் கேட்பது. உடனே அனுப்பினான் தன்னுடைய தம்பி துஷாசனனை அனுப்பி, என் சேவகனுக்கு பீமசேனனை பார்த்து கொஞ்சம் பயமா இருக்கு போல் இருக்கு, அவனை தானே நாளைக்கு துன்பப்படுத்துவானோன்னு பயப்படுகிறான், துஷாசனா நீ போய் அழைத்து வா என்று சொல்லுகிறான். அப்போ அவன் போய் சொல்லுகிறான், ததோப்ரவீத்தாம் பிரசபம் நிகிருஹ்ய கேசேஷு கிருஷ்ணேஷு ததாச கிருஷ்ணாம் கிருஷ்ணம் ச ஜிஷ்ணும் ச ஹரிம் நரம் ச திராணாய விக்ரோஷதி யாக்ஞசேனி. நேர போனான். அவளிடத்துல பேசுவதற்கே முயற்சி செய்யவில்லை. அவள் தலையை பிடிச்சு நேர தர தர தரன்னு இழுத்துன்னு வர வந்தானாம். யாக்ஞசேனி என்று திரௌபதிக்கு ஒரு பெயர், யக்ஞசேனன் என்று துருபத மகாராஜனுடைய பெயர். அவனுக்கு மகளாக பிறந்தபடியாலே யாக்ஞசேனின்னு திரௌபதிக்கு பெயர் உண்டு. துருபதனின் மகள் திரௌபதி, யக்ஞசேனனின் மகள் யாக்ஞசேனி. இப்ப தசரதனின் மகனுக்கு தாசரதின்னு ராமனுக்கு சொல்றோம். மிதிலையில பிறந்தபடியால மைதிலி, ஜனகனுக்கு பிறந்தபடியால ஜானகி. அதை போல இவளுக்கு யாக்ஞசேனின்னு பெயர். நேர அவருடைய தலை கூந்தலை பிடித்து இழுத்து கொண்டு வருகிறான். கிருஷ்ணம் ச ஜிஷ்ணும் ச ஹரிம் நரம் ச திராணாய விக்ரோஷதி யாக்ஞசேனி. அந்த துன்பம் ஏற்பட்ட உடனேவே வேறு எதையுமே திரௌபதி எதிர்பார்க்கவில்லை. நேர கண்ணனைத்தான் நினைத்தாளாம். எப்படிப்பட்டவன்? கிருஷ்ணம் ச ஜிஷ்ணும் ச. ஜிஷ்ணுனா அனைவரையும் வெல்லும் சாமர்த்தியம் படைத்தவன். ஹரிம் பாபங்களையெல்லாம் திருடக்கூடியவர். நரம் ச அப்படிப்பட்டவர் எங்கேயோ வைகுந்தத்தில் இருக்கார் நினைக்க வேண்டாம். நரனாக மனிதனாக கண்ணனாக பிறந்திருக்கிறார். அந்த கண்ணனை நினைத்து கொண்டே அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே வந்தாளாம். அவள் வந்தது ரஜஸ்வலையான காலத்திலே, வீட்டுக்கு ஒதுக்காக இருக்க வேண்டிய காலத்திலே தான் அவள் இருக்கிறாள். அதனால் தான் மறுத்தாள். ஐயோ, ராஜசபையில பெரிய க்ஷத்திரியர்கள் எல்லாம் இருப்பார்கள், மாமனார் இருப்பார், திருதராஷ்டிரன் இருக்கிறார், பீஷ்மர் துரோணர் அனைவரும் இருப்பார்கள், அவர்களுக்கு முன்னாடி நான் இப்படி வர முடியாது. ஏக வஸ்திராத்வதோ நீவி ரோதமானா ரஜஸ்வலா சபாமாகம்ய பாஞ்சாலி ஸ்வசுரஸ்ய அக்ரதோ பவ. அவள் வந்த நிலைய சொல்றார். ஏக வஸ்திரா, ஒரே ஆடைதான் அணிந்திருந்தாள். அதோ நீவி, தன்னுடைய சிகை அலங்காரம் எல்லாம் எப்பவும் போல பண்ணிக்கிறது கிடையாது, வெறும கீழே தாழ தொங்க விட்டிருந்தாளாம். ரோதமானா ரஜஸ்வலா, ரஜஸ்வலைனா வீட்டுக்கு ஒதுக்கான நேரத்தில் இருப்பவள்னு அர்த்தம். ரோதமானா அழுது கொண்டே அப்படி சபைக்கு அழைத்து வரப்பட்டாள். வந்த உடனே வந்து நேர கேள்வி எழுப்புகிறாள். வந்தவளுக்கு லஜ்ஜை, முதல்ல இத்தனை பெரியோர்கள் முன்னாடி நிற்க வேண்டியிருக்கேன்னு வெட்கம். ஆனாலும் தன்னுடைய அவமானத்தை பொறுத்து கொண்டு நேர பீஷ்மர், திருதராஷ்டிரன், விதுரர், துரோணர் இவர்களுக்கு முன்னால் நின்று கொண்டு தான் கேட்ட கேள்வியை திரும்ப கேட்டா. யுதிஷ்டிரன் தோற்ற பிறகு என்னை வைத்து ஆடுவதற்கு அவனுக்கு உரிமை உண்டா? அப்படி கிடையாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றனவே, இது எப்படி செல்லும் என்று கேட்கிறார். அப்ப பீஷ்மாச்சாரியர் வழவழா கொழ கொழான்னு ஒரு பதில சொல்லிடுறார். நேர எடுத்தா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தர்மத்தை சொல்லியிருக்கணுமோ இல்லையோ. ஒரு நல்லவன் பெரியவன் வித்வான்னு சொல்லணும்னால் எப்ப தேவை இருக்கிறதோ தர்மத்தை உறக்க எடுத்து சொல்லணுமா. பீஷ்மர் என்ன பதில் சொன்னார்? ந தர்ம சௌக்ஷ்மியாத் சுபகே விவேக்தும் சக்னோமிதே பிரஷ்னமிதம் இமம் யதாவத் அஸ்யா அஸ்வாம்யசக்தா பணித்தும் பரஸ்வம் ஸ்திரியாச்ச பர்த்துர் வசதாம் சமீக்ஷ்ய. பெண்ணே, தர்மம் என்பது ரொம்ப சூக்ஷ்மமானது.
அவ்வளவு எளிமையாகலாம் ஆராயாமல் பதில் சொல்ல முடியாது. உன் கணவனுக்கு உன்னை வைத்தாட உரிமை உண்டா கிடையாதா, அவன் தோற்று விட்டானே, இதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும் பெண்ணே, இப்ப அப்படி சட்டுன்னு பதில் சொல்ல முடியாதுன்னு பீஷ்மர் சொன்னார். கேட்ட உடனே அவளுக்கு கோபம். இந்த சபையே கூடினது வீண்னு தெரிவிக்கிறாள். நசா சபா எத்திர ந சந்தி விருத்தாஹ நதே விருத்தாஹ ஏன வதந்தி தர்மம் நாசௌ தர்மோ எத்திர ந சத்தியமஸ்தி ந தத் சத்தியம் யச்சலேன அனுவித்தம். இதெல்லாம் ஒரு சபையா? எந்த சபையில் வயோதிகர்கள் விருத்தர்கள் சான்றோர்கள் இல்லையோ அந்த சபையை சபையாவே மதிக்க முடியாது. சான்றோர்கள் யார் என்றால் யார் தர்மத்தை உரைப்பார்களோ அவர்கள் சான்றோர்கள். எது தர்மம் என்றால் உண்மையோடு எது கைகோர்த்து செல்லுகிறதோ அதுதான் தர்மம். எது உண்மை என்றால் எந்த இடத்தில் நதத் சத்தியம் எச்சலேன அனுவித்தம், எது ஒரு சூதாட்டத்தோடோ ஒரு ஏமாற்றும் தன்மையோடோ சேர்ந்திருக்கிறதோ அந்த செயல் ஒரு நாளும் தர்மமாக முடியாது. தர்மத்தை உரைப்பவன் தான் சான்றோன். சான்றோன் இருக்கும் இடம்தான் சபை. இந்த சபையில எனக்கு அப்படி யாருமே கண்ணில் படவில்லை. உங்கள் யாரையும் மதிக்க வேண்டும் எனக்கு தோன்றவில்லை. நீங்கள் உங்கள் தர்மத்திலிருந்து பிறண்டு போனீர்கள். கண்ணால கோபமா பாண்டவர்களை பார்த்தாளாம். இவர்களுக்கு என்ன ஒரு ஆண்மை இருக்க வேண்டும், என்னை ரட்சிப்பதற்கு கூட இவர்களுக்கு ஒரு சக்தி இல்லை, என்னை இப்படி அவமரியாதை செய்யும் போதும் வாய் மௌனமாக இருக்கிறார்களேன்னு அவளுக்கு எண்ணம். இதெல்லாம் இவ பண்ணிட்டு இருக்க வரைக்கும் துரியோதனன் வெறும் இருப்பானா? சிசுபாலனை அழைத்து அவள் வஸ்திரத்தை இழுப்பாய்னு சொன்னார். சரின்னு சிசுபாலனும் நேரே வந்தான். ததோ துக்காசனோ ராஜன் திரௌபத்யா வசனம் பலாத் துஷாசனோ ராஜன் திரௌபத்யா வசனம் பலாத் சபா மத்தியே சமாவிக் சமாக்ஷிப்பிய வியபாகிரஷ்டும் பிரச்சக்கிரமே. அவள் துகிலை பிடித்து உருவத் தொடங்கினான் சிசுபாலன். துஷாசனன் உடனே என்ன செய்வது? பண்ணா கூட பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், இனிமே அவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு திரௌபதிக்கு தெரிந்து போய்விட்டது. இந்த பக்கம் அஞ்சு பேர் பாண்டவர்கள் இருக்காளோ இல்லையோ, அவர்களும் இப்போது தாசர்களாக ஆகிவிட்டார்கள், இவளும் அடிமையாக ஆகிவிட்டாள். அதனால மேல் வஸ்திரம் இருக்கக்கூடாது அடிமைகளுக்குன்னு அந்த காலத்துல மரபு. அதனால பாண்டவர்களுடைய உத்தரியத்தையும் பிடுங்குன்னு துரியோதனன் சொல்லுகிறான். அவர்கள் தாங்களே ஒப்புக்கொண்டு உத்தரியத்தை கழட்டி இவாளே கீழே போட்டுறா. ஒரு சண்டையாவது போட வேண்டாமா? மாட்டேன்னு எதிர்த்து நிற்க வேண்டாமா? அப்படி அதுல மட்டும் ரொம்ப தர்மம். யுதிஷ்டிரனுக்கு தர்மத்துல ரொம்ப நோக்கு. நாம எப்ப சூதாட்டத்துல தோத்து விட்டோமோ, என்னையே வைத்து தோத்து விட்டேனோ, நான் இனிமேல் என் சுவாமி துரியோதனன் அவன் சொல்லுவதை எதிர்த்து நடக்க முடியாதுன்னு ரொம்ப நேர்மையோட தங்கள் உத்தரியத்தை தானே தூக்கி கீழே போட்டார்கள். அதை பார்த்த உடனே திரௌபதிக்கு இவர்களை நம்பியும் பிரயோஜனம் இல்லைன்னு தெரிந்தது. சரி, இன்னும் இருப்பது ஒருவன்தான், பகவான் கண்ணனையே ஆசிரயிப்போம் என்று முடிவெடுத்தாள். ஞாதம்மயா வசிஷ்டேன புராகீதம் மகாத்மனா மகத்யாபதி சம்பிராப்தே ஸ்மர்த்தவ்யோ பகவான் ஹரிஹி. எனக்கு வசிஷ்டாச்சாரியர் முன்னமே உபதேசம் செய்திருக்கிறார், பெரிய ஆபத்து உனக்கு ஏற்பட்டதென்றால் ஹரி என்கிற பகவானை நினைத்துக்கொள். நீ நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய பக்தி உண்மையானதாக இருந்தால் பகவான் எங்கிருந்தாலும் ஓடி வந்து ரட்சிப்பார்னு எனக்கு பெரியவர் சொல்லியிருக்கார். அவர் சொன்ன வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால பகவானை அழைத்து பார்ப்போம்னு முடிவெடுத்தாள். கோவிந்தேதி சமாபாஷ்ய கிருஷ்ணேதி ச புனஃ புனஹ மனசா சிந்தையாமாச தேவம் நாராயணம் பிரபும் ஆபத்சு அபயதம் கிருஷ்ணம் லோகானாம் பிரபிதாமகம். உலகத்துக்கெல்லாம் தந்தையாக உலகத்தையே இயக்குபவனான பரம்பொருளையே கண்ணனாக பிறந்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டு நினைத்தாளாம். கோவிந்த கோவிந்த என்று சொன்னாள், கிருஷ்ண கிருஷ்ண என்று திரும்ப திரும்ப சொன்னாள். கிருஷ்ண கிருஷ்ண மகாயோகின் விஸ்வாத்மன் விஸ்வபாவன பிரபன்னாம் பாஹி கோவிந்த குருமத்தியே அவசீததீம். இத்தனை கௌரவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு நடுவுல நான் மானபங்கப்படுத்தப்படுகிறேன், கண்ணா நீதான் வந்து ரட்சிக்க வேண்டும். பிரபன்னாம் பாகி, உன்னையே சரணமாக பற்றின பிரபன்னை பிரபத்தி செய்தவள் நான், அதனால என்னை வந்து ரட்சிப்பாய் என்று பிரார்த்திக்கிறாள். அப்பதான் நாம அந்த இடத்துல தான் சொல்லும், சங்க சக்கர கதாபாணே துவாரகா நிலைய அச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம் என்று சொல்லி சரணாகதி செய்கிறாள். சங்க சக்கர கதாபாணே, என்னை ரட்சிப்பதற்கான எல்லா ஆயுதங்களும் உன்னிடத்தில் இருக்கின்றன, சக்திகள் அனைத்தும் பூர்ணமாக உடையவனாயிருக்கிறாய். சக்திகளிலிருந்து தொலைவில் இருந்தா பிரயோஜனம் உண்டா? துவாரகா நிலைய, எங்களுக்காக அங்கிருந்து இறங்கி வந்து பூவுலகத்திலே காட்சி அளிக்கிறாய். அச்சுத, என்னை நீ ஏன் ரட்சிக்க வேண்டும்னு பார்த்தால் உன்னுடைய பக்தனை நழுவ விடாதவன். அச்சுதன்னு சொன்னா நழுவவே விடமாட்டாராம். அவர் திருவடிகளை பிடிச்சோம்னால் திண்கழல் சேரேன்னு ஆழ்வார் பாசுரம். திண்மையான கழல் ஒரு நாளும் பக்தனை கைவிடவே விடாது. அதனால அச்சுதன் யாரையும் கைவிடாதவர். புண்டரீகாட்ச கோவிந்த, கோவிந்தன்னு சொன்னால் மாடு கன்றுகளை மேய்ப்பதற்காக இந்த உலகத்துல வந்து பிறந்தவர் தானே. கோன்னு சொன்னால் ரெண்டு பொருள்கள் உண்டு. ஒன்னு கோனா பூமின்னு அர்த்தம், மற்றொன்று கோன்னு சொன்னா மாடுகள்னு அர்த்தம். ரெண்டு அர்த்தங்களுமே கண்ணனுக்கு பொருந்தும். கோவிந்தன் இந்த உலகத்தை வந்து அடைந்தவன். அப்ப எங்களை ரட்சிக்கிறதுக்காக வந்திருக்கிறாய். எங்கோ இருக்கிற வைகுந்தநாதனை நான் வந்து பிரார்த்திக்கவில்லை, எங்களை ரட்சிப்பதற்காக நீ வந்த இடத்திலேதான் உன்னிடத்துல கேட்கிறேன். புண்டரீகாட்ச, இவ்வளவு அழகான பெரிய கண்கள் இருக்கின்றனவே, அந்த கண்களால என் தவிப்பை நீ பார்க்கவில்லையா? எனக்கு ஏற்பட்ட துன்பத்தை அந்த கண்களால பார்த்து நீ துடைக்க வேண்டும். கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம். உன் கண் பார்வை பட்டால் எல்லா துன்பங்களும் விலகும்னு எனக்கு பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப நீ ஒருவன்தான் எனக்கு புகழ், நீதான் ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தாள். வில்லிபுத்தூரார் தெரிவிக்கிறார், அருகு அணுகி மடவரலை அஞ்சாமல் துகில் உரிவான் அடர்ந்த போதில் இருகை நலுமலர் குவிய எம் பெருமான் இணையடிக்கே இதயம் வைத்தாள்.
துஷாசனன் வந்து இவளுடைய புடவையை பிடிச்சு இழுக்க தொடங்கினானோ இல்லையோ, அந்த ஆபத்து ஏத்த உடனே ஏற்பட்ட உடனே இருகை நறுமலர் குவிய ரெண்டு கைகளையும் எடுத்து கூப்பி கொண்டாளாம். அஞ்சலி செய்தால் என்னால என்னை ரட்சித்து கொள்ள முடியாதுன்னு காட்டியதாகிறது. நம்ம பகவானை சேவிக்க போகும்போது எப்பவும் கைகூப்புறோமோ இல்லையோ, கைகூப்புவதனால என்ன தெரிகிறது என்றால் என் கையில் ஒன்றும் இல்லை, என்னால் ஏதானு பண்ண முடியும்னால் கையை திறந்து வச்சுட்டு இருப்போமோ இல்லையோ. நாம் ஏதானு முயற்சி செய்ய போகிறோம்னா அதுக்கான விஷயங்களை கையில் வச்சுட்டு இருப்போம். இல்லை கையை இப்படி வச்சுட்டு இருக்கலாம், இடுப்பில் வச்சுட்டு இருக்கோம்னா அப்போ ஏதோ நாம முயற்சி பண்ண போறோம்னு அர்த்தம். கையை கூப்பி விட்டோம் என்றால் இதுக்கு நடுவில் உள்ள எனக்கு ஒண்ணுமே இல்லை, நீதான் என்னை ரட்சிக்க வேண்டுமே தவிர என் கையில் என்னுடைய ரட்சணம் இல்லை என்று காட்டுவதற்காக அஞ்சலியாக கூப்பினாளாம். அஞ்சலி பரமாமுத்ரா க்ஷிப்ரம் தேவப்பிரசாதினி. பகவானை ஒரு க்ஷணத்துல உருக்க வேண்டும் என்றால் இந்த அஞ்சலியை தவிர வேற வழியே கிடையாதாம். ஒரு அழகான கதை ராமாயணத்துல தெரிவிக்கிறார். விபீஷணன் ராமனிடத்துல சரணாகதி பண்ணுவதற்கு ஆகாச மார்க்கத்துல பறந்து வருகிறார். வால்மீகியினுடைய ஸ்லோகம் உத்பபாத கதாபாணிகி சதுர்பிசக ராட்சசைஹி, நாலு அரக்கர்களை அழைத்து கொண்டான் விபீஷணன். கையில ஒரு கதையை எடுத்துட்டாராம். நேர ராமனை பார்க்க வந்தார். எதுக்கு கதையை எடுத்துட்டார்னால் அந்த லங்கையில சுத்தி சுத்தி தேடி பார்த்தார். ராமனோடு சேர மாட்டேன்னு சொல்லாத ஒரே ஒரு பொருள் அந்த கதை தானாம். அதனால சொல் சேரணும்னு சொல்ல வேண்டாமா பகவானிடத்தில், சேர மாட்டேன்னு சொல்லாமல் இருந்ததோ இல்லையோ, அதனால அந்த கதையை பிடிச்சு தூக்கி வந்துட்டாராம். ஒரே ஒரு கதையத்தான் கையில வச்சுட்டு இருந்தார்னு போன சர்க்கத்துல வால்மீகி சொல்லுகிறார். அடுத்த சர்க்கம் ஒரே முகூர்த்தத்துல நேர எத்திர நாம லக்ஷ்மணஹா ஆஜகாம முகூர்த்தேன ராமன் இருக்கிற திருப்புல்லாணி கரைக்கு வந்து அடைந்து விடுகிறான் விபீஷணன். அவனை பார்த்த உடனே சுக்ரீவன் சொல்றார், ஏஷ சர்வாயுதோபேதஹா, ஐயோ எல்லா ஆயுதங்களையும் ஏந்தி வருகிறானே விபீஷணன் வருகிறான் என்று சுக்ரீவனுடைய வார்த்தை. இப்படி ஒரு கதையை தானே பிடிச்சிட்டு வர்றார், எல்லா ஆயுதங்களையும் பிடிச்சார்னு ஏன் சுக்ரீவன் சொல்லுகிறான்னால் அதுக்கு அழகா வியாக்கியானம் செய்கிறார்கள் பெரியோர்கள். அவன் எந்த ஆயுதத்தை பிடிச்சதை பத்தியும் சொல்லவில்லை, கையை கூப்பிண்டு வந்தானா விபீஷணன். ஐயோ எங்க ராமனை தோக்கடிக்கிறதுக்கு இந்த ஒரு ஆயுதம் போருமே, இந்த சூக்ஷ்மம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது?